அனைவருக்கும் வணக்கம். Blue media art channel வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இரண்டு ஆண்டுகளாக தொடர்பற்று இருந்த நான் மீண்டும் உங்கள் முன் வருகிறேன். இன்றைக்கு நாம் பேராசிரியர், முனைவர், எழுத்தாளர் ராஜ் கௌதமன் பற்றிய நினைவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். பேராசிரியர் அவர்கள் பாளையங்கோட்டையில் நவம்பர் பதிமூன்றாம் நாள் காலமானார் என்கிற செய்தியை அறிந்து நானும் என்னுடைய இனிய எழுத்தாளர் நண்பர் ஸ்ரீதர கணேசன் அவர்களும் சென்று இறுதி அஞ்சலியை செலுத்தினோம். அங்கே ராஜ் கௌதமன் அவர்கள் உடல் கோட் சூட்டோடு கம்பீரமாக அந்த கண்ணாடி பேழைக்குள் இருந்தது. ராஜ் கௌதமன் அவர்கள் அருகில் இருந்து கொண்டு அவருடைய இணையர் பேராசிரியர் முனைவர் பரிமளம் அவர்களும் அவருடைய மகள் டாக்டர் நிவேதிதா அவர்களும் கண் கலங்கியபடி அழுது கொண்டிருந்தார்கள். என்னை பார்த்ததும் அம்மையார் பரிமளம் அவர்கள் கையை பிடித்து கொண்டு தேம்பி எழுதார். அந்த காட்சியை நினைக்கிற போது மிகவும் நெகிழ்வாக இருக்கிறது. ராஜ் கௌதமன் அவர்களோடு எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகால நட்பு இருந்ததை எண்ணி பார்க்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நான் நாகப்பட்டினத்தில் எனது முதல் கவிதை தொகுதியான வெகுதூரம் இல்லை என்கிற கவிதை நூலை வெளியிட்டேன். அந்த கவிதை நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருந்த காரைக்காலைச் சேர்ந்த கவிஞர் சுரேந்திரன் என்ற பெயருடைய கவிஞர் யுகசிற்பி அவர்கள் அங்கு வந்திருந்தார். அவர்தான் என்னை திரு ராஜ் கௌதமன் அவர்களுடைய இல்லத்திற்கு அழைத்து சென்று கொண்டு அறிமுகப்படுத்தினார். அப்போது ராஜ் கௌதமன் அவர்கள் காரைக்காலில் உள்ள அண்ணா கலைக்கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக அவர் இருந்தார். அவருடைய இணையர் முனைவர் பரிமளம் அவர்கள் அருகில் உள்ள ஔவையார் கலைக்கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றினார்கள். நான் ராஜ்கௌதமன் அவர்களை யுகசிற்பி மூலமாக அறிந்து கொண்டேன் என்பதில் மிக முக்கியமான ஒரு தகவல்கள் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், கவிஞர் யுகசிற்பி அவர்கள்தான் அன்றைய சூழலில் பல்வேறு முக்கியமான ஆளுமைகளிடம் அழைத்து சென்று அறிமுகப்படுத்தினார். அதை போலத்தான் பேராசிரியர் பஞ்சாங்கம் அவர்களையும் எனக்கு யுகசிற்பி அவர்கள் அறிமுகப்படுத்தினார். எனவே காரைக்காலில் இருந்தபோதே பேராசிரியர் ராஜ்கௌதமன் அவர்களோடு எனக்கு ஒரு நெருக்கமான உறவு ஏற்பட்டது. என்னுடைய கவிதைகளை படித்துவிட்டு அவர் மிக நீண்ட நேரமாக அவர் என்னோடு உரையாடினார். தொடர்ந்து அவர்கள் இருவரும் புதுச்சேரிக்கு மாற்றலாகி போனார்கள். புதுச்சேரிக்கு மாற்றலாகி போன பிறகும் கூட பேராசிரியர் ராஜ்கௌதமன் அவர்களுடனான உறவும் நட்பும் எங்களுக்கு நீடித்தது என்பதை இன்றைக்கும் கூட நான் எண்ணி பார்க்கிறேன். தமிழ் இலக்கிய வரலாற்றில், தமிழ் சமூக வரலாற்றில், தமிழ் எழுத்துச் சூழலில் ராஜ்கௌதமன் அவர்களுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமான பங்களிப்பாக இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். குறிப்பாக Dalit இலக்கியம், Dalit அரசியல், Dalit விடுதலை, Dalit பண்பாடு என்கின்ற பல்வேறு கருத்து சொல்லாடல்களை உருவாக்கியதில் மிக முக்கியமானவராக, முதன்மையானவராக, சமரசம் இல்லாத எழுத்துக்கு சொந்தக்காரராக ராஜ்கௌதமன் அவர்கள் விளங்கி வந்திருக்கிறார். அவருடைய முதல் நூலாக எண்பதுகளில் தமிழ் கலாச்சாரம் என்கின்ற அந்த நூலை நான் வாசித்திருக்கிறேன். அவர்தான் அவருடைய அதுதான் அவருடைய தொடக்க நூலாக இருந்திருக்கிறது. அன்றைய சூழலில் அவர் சிறு பத்திரிகைகளில் தமிழ் பண்பாடு கலாச்சாரம் குறித்து அவர் நிறைய எழுதினார். தொடர்ந்து ஆனால் Ambedkar நூற்றாண்டு ஏற்படுத்திய மிகப்பெரிய விழிப்புணர்வில் Dalit அரசியல், Dalit பண்பாடு, Dalit கலை, Dalit இலக்கியங்கள் போன்ற பல்வேறு புதிய வகையினங்கள் தமிழ்ச்சூழலில் அறிமுகமாயின. அது அதற்கு முன்னதாக மராட்டியத்திலேயும் கர்நாடகத்திலேயும் இன்னும் பல்வேறு பகுதிகளிலேயும் Dalit இலக்கியம் அறிமுகமாகி அது மிகப்பெரிய வீச்சை ஏற்படுத்தியதை நாம் பார்க்கிறோம். எனவே Ambedkar உடைய நூற்றாண்டு விழாவுக்கு பிறகு ஏற்பட்ட விழிப்புணர்வின் வெளிப்பாடாக Ambedkar ஐ உள்வாங்கி Ambedkar ஓடு இணைந்து பெரியாரையும் உள்வாங்கி, மார்க்சியம் மற்றும் பெண்ணியம் சார்ந்த கோட்பாடுகளையும் உள்வாங்கி பேராசிரியர் ராஜ் கௌதமன் அவர்கள் எழுதிய Dalit பண்பாடு என்கின்ற அந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளிவந்த போது அது தமிழ்ச் சூழலில் மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை உருவாக்கியது என்று நாம் அறிகிறோம். எனவே ஏற்கனவே இருக்கக்கூடிய பண்பாடு என்பது ஆதிக்க பண்பாடாக, ஆணாதிக்க பண்பாடாக, இந்துத்துவ பண்பாடாக, சாதிய பண்பாடாக இருக்கிற சூழலில் இந்த Dalit பண்பாடு என்கிற ராஜ் கௌதமன் அவர்களுடைய நூல் ஒரு கலக பண்பாடாக, ஒரு சனநாயக பண்பாடாக, அண்ணல் Ambedkar சுட்டிக்காட்டிய சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் ஒரு சம நீதி சார்ந்த மனித விழுமியங்களை முன்வைக்கிற பண்பாடாக அந்த நூல் அங்கு அறிமுகமானது. எனவே அந்த நூலை வாசித்த பிறகு Dalit சார்ந்த பல்வேறு எழுத்துக்கள் தமிழ்ச்சூழலில் உருவாகின. எனவே Dalit பண்பாடு என்று அவர் முன்வைக்கிற கோட்பாடு என்பது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆதிக்க பண்பாடு நிலைநிறுத்தி இருக்கிற அந்த பண்பாட்டை கலைத்து போடுவதாக இருப்பதாக நாம் அதை பார்க்கிறோம். அதாவது அடிமைப்படுத்தப்படுகிற பண்பாட்டிற்கும் விடுதலைக்கான பண்பாட்டிற்குமான வேறுபாட்டை சுட்டிக்காட்டிய நூலாக அந்த நூல் இருந்தது. குறிப்பாக அந்த நூலின் உரையாடல் மூலமாக பார்க்கிற போது ஏற்கனவே இங்கு வடிவமைப்பிக்கப்பட்டிருக்கிற சாதிய பண்பாடாக, நிலமானிய பண்பாடாக, ஆணாதிக்கம் மிகுந்திருக்கிற பண்பாடாக இருக்கிற பண்பாட்டை மீறி, உதாரணமாக சொல்ல வேண்டுமானால் படிக்கக்கூடாது என்கிற இந்து பண்பாட்டை தலைகீழாக கவிழ்த்து படிப்போம் என்கிற பண்பாட்டை முன்வைப்பது, சட்டை போடாதே என்கிற இந்துத்துவ பண்பாட்டுக்கு எதிராக சட்டை போடுவோம் என்கின்ற செயலை முன்வைப்பது, இந்த தெருவிலே நடக்கக்கூடாது, இதை செய்யக்கூடாது என்கின்ற நிலையை தலைகீழாக கவிழ்த்து நாங்கள் இதை செய்வோம், இந்த தெருவில் நடப்போம், நாங்கள் கோயில் உள்ளே நுழைவோம் என்கிற கலக பண்பாட்டை முன்வைக்கிற பண்பாடாக இந்த Dalit பண்பாடு என்கின்ற நூல் அமைந்தது. எனவே தமிழ்ச் சமூகத்தில் Dalit பண்பாடு என்கிற ராஜ் கௌதமன் அவருடைய நூல் மிக முக்கியமான பல வரையறைகளை அது முன்வைத்தது. Dalit விடுதலை என்கின்ற கண்ணோட்டத்தில் அந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த நூலின் இரண்டாம் பகுதியாக எப்படி கலக பண்பாட்டை உருவாக்குவது என்கிற அது உரையாடலை முன்வைக்கிறது. அந்த உரையாடலில் கலந்து கொண்டவர்களாக பேராசிரியர் ராஜ் கௌதமன் அவர்களும், எழுத்தாளர் ரவிக்குமார் அவர்களும், அதை போலவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்களும், அதை போலவே தியாகி இம்மானுவேல் பேரவை கட்சியின் தலைவராக சந்திரபோஸ் அவர்களும் பேராசிரியர் கலைஞர் கே ஏ குணசேகரன் அவர்களும் இருந்து உரையாடினார்கள். அது அந்த நூலில் இரண்டாம் பகுதியாக இருக்கிறது. அவர்கள் உரையாடலின் மூலமாக முன்வைக்கிற அந்த கருத்து என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதாவது இருக்கிற பண்பாட்டை தலைகீழாக கவிழ்த்து ஒரு சனநாயக பண்பாட்டை உருவாக்குவது அவர்கள் உரையாடலின் மூலமாக வெளிப்பட்டது. அந்த நூலின் மூன்றாம் பகுதியாக பெரிய புராணம் பற்றிய ஒரு விமர்சன கட்டுரையை ராஜ்கௌதமன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் என்பது சாதி மேல்கீழ் வரிசையை பின்பற்றுகிற ஒரு இலக்கியமாக தமிழ்ச்சூழலில் இருந்திருக்கிறது என்பதை ராஜ்கௌதமன் அவர்கள் மிக தெளிவாக அந்த நூலில் வரையறுத்து காட்டுகிறார். குறிப்பாக பார்ப்பன அடியார்களுக்கு இறைவன் தருகிற சலுகைகளும் அதை போலவே அடிநிலையில் இருக்கக்கூடிய அடியார்களுக்கு இறைவன் அருளுகிற செய்தியும் வேறு வேறாக இருக்கிறது. எனவே மேல்கீழ் வரிசையாக இருக்கிறது. பார்ப்பன அடியார்கள் மேல்நிலையிலேயும் பிற அடியார்கள் கீழ்நிலையிலேயும் இருக்கிற நிலையை அந்த கட்டுரை சுட்டிக்காட்டுகிறது. அது மட்டுமல்ல, பார்ப்பன அடியார்கள் வசிக்கிற ஊர் கொண்டாடப்படுவதாக இருக்கிறது. ஊரிலே பசுக்கள் இருக்கின்றன, ஊரை சுற்றிலும் நெல்கள் விளைந்து வசதியாக இருக்கிறது, நாகரிகமான சுத்தமான, அதை போலவே அங்கு வேள்வி ஓதப்படுகிறது போன்ற பல்வேறு உயர்ந்த குறியீட்டை சேக்கிழார் சுட்டிக்காட்டுவதாகவும், அதை போலவே நந்தன் போன்ற அடிநிலை சாதியில் இருக்கக்கூடிய அடியார்களுடைய இடம் பறைச்சேரியாகவும், குறிப்பாக புலைச்சேரியாகவும், அதை போலவே அவர்கள் இருக்கிற இடம் அசுத்தமான இடமாகவும் குடிசைகளாகவும், அவர்கள் கருத்த மேனி உடையவர்களாகவும், அவர்களுடைய வாழ்க்கை முறை கள் குடிப்பதும் ஒரு கீழான நிலையிலேயும் அது சுட்டிக்காட்டப்படுவதை பெரிய புராணத்தை பற்றிய ஒரு விமர்சனமாக பேராசிரியர் ராஜகௌதமன் அவர்கள் முன்வைக்கிறார்கள். எனவே பெரிய புராணம் என்கின்ற அந்த புராணமே சாதியை அந்தந்த வரிசையில் நிறுத்தி அதை பாதுகாக்கிற ஏற்பாடாக இருப்பது என்பதைத்தான் அந்த நூலில் பேராசிரியர் ராஜகௌதமன் அவர்கள் முன்னிறுத்துகிறார். எனவே எந்த இலக்கியமாக இருந்தாலும் அதில் தலித்திய கண்ணோட்டத்தையும் பெண்ணிய கண்ணோட்டத்தையும் கொண்டு அந்த பார்வையை விசாலமாக எழுதுகிற ஒரு எழுத்தாக கௌதமன் அவர்களுடைய நூல் இருந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அதை பின்பற்றித்தான் Dalit பார்வையில் தமிழ் பண்பாடு என்கிற நூலையும் பேராசிரியர் ராஜகௌதமன் அவர்கள் எழுதினார்கள். எனவே தொடக்ககால தமிழ் பண்பாடு எவ்வாறு இருந்தது, பின்பு வேத மதங்கள் உள்ளே நுழைந்த பிறகு அந்த தமிழ் பண்பாடு எப்படி மாறியது, அதற்கு பின்னால் அது நவீன காலச்சூழலில் என்னவாக மாறியிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிற நூலாக தமிழ் Dalit பார்வையில் தமிழ் பண்பாடு என்கிற அந்த நூல் அமைந்திருக்கிறது. பேராசிரியர் ராஜ் கௌதமன் அவர்களுடைய முனைவர் பட்ட ஆய்வு என்பது தொடக்ககால நாவலாசிரியராக இருந்த முற்போக்கான கருத்துக்களை கொண்டிருக்கிற பார்ப்பன சமூகத்தில் பிறந்திருந்தாலும் அந்த சமூகத்தின் பிற்போக்கான பழக்க வழக்கங்களை சாடிய ஆ மாதவையா அவர்களுடைய எழுத்துக்களைத்தான் பேராசிரியர் ராஜ் கௌதமன் அவர்கள் தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வேடாக எடுத்துக்கொண்டிருக்கிறார். மிக நீண்ட காலம் அந்த ஆய்வை அவர் மேற்கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் அந்த ஆய்வை மேற்கொண்டு முனைவர் பட்டம் பெற்றதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே ஆ மாதவையா என்கிற நாவலாசிரியர் மிக முக்கியமாக தமிழ்ச்சூழலில் அறியப்படுகிறவராக இருக்கிறார். அதாவது பார்ப்பன சமூகத்தில் நிலவிய மிக மோசமான பிற்போக்குத்தனமான எண்ணங்களை, குறிப்பாக சாதியம் சார்ந்த, பெண் விடுதலை சார்ந்த, அதிலேயும் விதவை பெண்கள் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற கருத்தோட்டம் கொண்டவராக, அந்த கருத்துக்களை தன்னுடைய எழுத்துக்களில் பதிவு செய்தவராக ஆ மாதவையா அவர்கள் இருக்கிறார்கள். அன்றைய சூழலில் விதவைகள் பாலியல் ரீதியாக சுரண்டப்படுவதையும் அவர் தன்னுடைய நாவல்களிலே வெளிப்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்ல, சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக இந்த பார்ப்பன பண்பாடு எவ்வளவு மோசமான பண்பாடாக இருந்து இந்த மற்ற சமூகத்தினரை, மற்ற சாதியினரை கீழ்மைப்படுத்துகிறது என்பதையும் அவர் தன்னுடைய நாவல்களின் மூலமாக வெளிப்படுத்தினார். எனவே ராஜ் கௌதமன் அவர்கள் தேர்ந்தெடுத்த ஆ மாதவையா என்கிற எழுத்தாளரை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தமிழ்ச்சூழலில் மிக முக்கியமான எழுத்தாளராக அவர் அறியப்படுகிறார். எனவே அந்த வகையில்தான் ராஜ் கௌதமன் அவர்கள் மிக திட்டமிட்டு தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வை ஆ மாதவையா நாவலில் அவர் செலுத்தியிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் Ambedkar நூற்றாண்டுக்கு பிறகு தமிழ்ச்சூழலில் ஏராளமான தன்வரலாற்று புதினங்கள் மொழிபெயர்க்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டன. இங்கேயும் தமிழ்ச்சூழலில் தன்வரலாறுகள் எழுதப்பட்டன என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் Ambedkar எழுதிய ஒரு விசாவுக்காக காத்திருத்தல் என்கிற நூல் தன்வரலாற்றின் தொடக்கமாக இருப்பதை நாம் பார்க்கலாம். அதை போலவே இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் எழுதிய என் ஜீவிய சரித்திரம் என்கிற நூல் தன்வரலாற்று நூலாக அமைந்திருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் எழுத்தாளர் ராஜ் கௌதமன் அவர்கள் எழுதிய சிலுவராஜ் சரித்திரம் என்கிற நூலும், காலச்சுமை என்கிற நூலும், லண்டனில் சிலுவைராஜ் என்கிற நூலும் தன்வரலாற்று நூலாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக ராஜ் கௌதமன் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை எந்த விதமான ஒரு பாசாங்குத்தனமும் இல்லாமல், எந்த விதமான ஒரு மறைபொருளும் இல்லாமல், உள்ளதை உள்ளபடியே அவருக்கே உரிய நையாண்டித்தனத்தோடு அந்த மூன்று நூல்களையும் எழுதியிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட இன்ப துன்பங்கள், தன்னுடைய சமூக வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற பல்வேறு விதமான நன்மை தீமைகள், தன் சமூக மக்கள் அடைந்திருக்கிற பல்வேறு வகையான வலிகள், அந்த நாவல்கள் Dalit இலக்கிய வரலாற்றில் மிக முக்கியமான பங்களிப்பை செலுத்திய நாவலாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ராஜ் கௌதமன் அவர்களுடைய எழுத்துக்களில் மிக முக்கியமான எழுத்தாக Dalit விமர்சன கட்டுரைகள் என்கிற நூலை நாம் குறிப்பிட வேண்டும். அவர் Dalit இலக்கியம் என்றால் என்ன என்பதற்கு ஒரு விரிவான விளக்கத்தை அவர் அதில் தந்திருக்கிறார். அதை சுருக்கமாக பார்த்தால், எந்த வகையான ஒடுக்குமுறையும் தனக்கு கீழ் இல்லாத நிலை, அதாவது பொருளாதார சுரண்டல், அத சாதிய சுரண்டல், ஆணாதிக்க சுரண்டல் போன்ற எந்த வகையான ஒடுக்குமுறையும் இல்லாத, தனக்கு கீழ் எதுவும் இல்லை என்கிற வகையில் எழுதப்படுகிற இலக்கியமே Dalit இலக்கியம் என்று அவர் வரையறுக்கிறார். அது மட்டுமல்லாமல் அந்த Dalit இலக்கிய விமர்சனம் என்கிற கட்டுரையில் பல்வேறு தமிழ்ச்சூழலில் எழுதப்பட்ட பல்வேறு எழுத்தாளர்களுடைய எழுத்துக்களை அவர் விமர்சன கண்கொண்டு விமர்சித்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக அவருடைய பொய் அபத்தம் உண்மை போன்ற நூலில் தமிழில் மிகப்பெரிய பிம்பமாக அறியப்பட்டிருக்கிற கி ராஜநாராயணன், இமயம் போன்றவர்களை எந்த விதமான தயவுதாட்சண்யம் இல்லாமல் அவர்களை விமர்சித்திருக்கிறார் என்பதையும் நாம் இந்த நேரத்திலே பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே அவருடைய விமர்சன கண்ணோட்டம் என்பது ஒரு விடுதலை சார்ந்த கருத்தியல் தன்மையை உடையதாக இருக்கிறது என்பதை நாம் அந்த Dalit விமர்சன கட்டுரை என்கிற நூலிலேயும் பொய் அபத்தம் உண்மை என்கிற நூலிலேயும் நாம் பார்க்கிறோம். ராஜ் கௌதமன் ஆய்வுகளில் அடுத்ததாக மிக முக்கியமான ஆய்வாக அயோத்திதாசர் ஆய்வுகள் என்கிற நூலை நாம் பார்க்கிறோம். பண்டிதர் அயோத்திதாசர் தமிழ் சமூகத்தில் கிடைத்த மிகப்பெரிய ஆளுமையாக இருந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். தமிழன் என்கின்ற இதழை நடத்தியது மட்டுமல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தமிழன் என்கிற அடையாளத்தையும் உருவாக்கியவராக அவர் இருக்கிறார். குறிப்பாக அவருடைய கருத்தோட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரும் பூர்வ பௌத்தர்கள் என்கிற கண்ணோட்டத்தை அவர் முன்வைத்தார். அந்த வகையில் அயோத்திதாசர் அவர்களுடைய எழுத்துக்கள் மிக விரிவாக மூன்று வால்யூமாக அது தமிழ்ச்சூழலில் அன்றைக்கு அறிமுகமானது. தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் அறிமுகமான அந்த நூல்களை வெளிக்கொண்டு வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த அறிஞர் பொன் ஓவியம் அவர்களையும் ஞான அலாய்சியஸ் அவர்களையும் நாம் இந்த நேரத்திலே நன்றியோடு பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த மூன்று தொகுதிகளையும் மறுவாசிப்பு செய்த பேராசிரியர் ராஜ்கௌதமன் அவர்கள் அயோத்திதாஸ் பண்டிதர் அவர்களுடைய ஆய்வுகளை ஒரு நவீன மொழியில், நவீன தன்மையோடு, நவீன சிந்தனைகளின் பின்புலத்தோடு அவர் மிக விரிவாக ஆய்வு செய்திருக்கிறார். அயோத்திதாசரின் அறம் என்பது, அயோத்திதாசரின் சிந்தனைகள் என்பது பௌத்தம் சார்ந்ததாக, அது இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகிற்கே ஒளியூட்டக்கூடிய தத்துவமாக அது இருக்கிறது என்பதை அவர் அந்த ஆய்வுகளின் மூலமாக நிறுவி இருக்கிறார். அயோத்திதாசரின் எழுத்து என்பது அன்றைய காலச்சூழலில் எழுதப்பட்ட எழுத்தாக இருந்தது. அதை இன்றைக்கு வாசிக்கிறவர்கள் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. எனவே அந்த எழுத்துக்களை எளிமையாக அனைவரும் புரிந்து அயோத்திதாசரின் சிந்தனைகள், அவருடைய நோக்கம், அவருடைய விடுதலை சார்ந்த எழுத்துக்கள் எதை நோக்கியதாக இருந்தது என்பதை பார்க்கிற போது பௌத்தம் என்கின்ற பேரொளிதான் உலகிற்கு சாதி சமயமற்ற, கடவுள் நம்பிக்கையற்ற, பகுத்தறிவு சார்ந்த, அறிவியல் சார்ந்த சிந்தனைகளை முன்வைத்திருக்கிறது என்கிற சிந்தனையை ராஜ் கௌதமன் அவருடைய அயோத்திதாசரின் ஆய்வுகள் நிறுவுகின்றன. தொடர்ந்து ராஜ் கௌதமன் அவர்களுடைய பங்களிப்பாக புதுமைப்பித்தன் என்கிற பிரம்மராஷ் என்கிற புத்தகம் ஒரு நவீன வாசிப்பு தன்மை உடையதாக இருக்கிறது. புதுமைப்பித்தனை வெறுக்கிற சூழலிலிருந்தும் புதுமைப்பித்தனை கொண்டாடுகிற சூழலிலிருந்தும் புதுமைப்பித்தனை எப்படி ஒரு நியாயமான முறையில் வாசிக்க வேண்டும், புதுமைப்பித்தனை எப்படி அணுக வேண்டும் என்கிற கண்ணோட்டத்தை முன்வைத்த மிக முக்கியமான நூலாக இந்த ராஜ்கௌதமனுடைய புதுமைப்பித்தன் என்னும் பிரம்மராஷ் என்கிற அந்த புத்தகம் உதவுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து கண்மூடி பழக்கமெல்லாம் என்கின்ற வள்ளலார் பற்றிய அவருடைய நூலும், வள்ளலார் முன்வைத்த பசி நீக்குதல் என்கிற கோட்பாட்டை முன்வைத்து அந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியையும், தொடர்ந்து அவர் பல்வேறு வகையான நூல்களை மொழிபெயர்த்து அவர் தமிழுக்கு தந்திருக்கிறார். பெண்ணியம் சார்ந்த, அன்பு சார்ந்த, அறம் சார்ந்த போன்ற பல்வேறு நூல்களை எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை நாவலாகவும் தன்வரலாறாகவும் சிறுகதையாகவும் விமர்சனமாகவும் ஆய்வாகவும் முன்வைத்திருக்கிற ராஜகௌதமன் கவிதை என்கிற ஒரு வகையினத்தை விட்டுவிட்டு எல்லா வடிவங்களையும் கையாண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறேன்.
தமிழ் இலக்கிய வரலாற்றில், தமிழ் சமூக வரலாற்றில், தமிழ் பெண்ணியம், தமிழ் தலித்தியம் போன்ற விடுதலை சார்ந்த கண்ணோட்டத்தில் ராஜ் கௌதமன் அவர்களுடைய பங்களிப்பு என்பது மகத்தானது. பெரிய அளவில் அவருக்கு எந்த விருதும் கிடைக்காத போது மக்கள் கொடுத்திருக்கிற அங்கீகாரம்தான், வாசிப்பு தான் ராஜ் கௌதமன் அவர்களை உயர்த்தும். தமிழ் உள்ளவரை ராஜ் கௌதமன் அவர்களுடைய புகழ் நிலைக்கும் என்று சொல்லி அவருக்கு என்னுடைய வீர வணக்கத்தையும் புகழ் வணக்கத்தையும் செலுத்தி அவர்கள் என்றும் நிலைத்திருப்பார் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.